அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து கன்று வச்சதுலேருந்து அழகாக செடியை வளர்ந்து நிறையா பூ கொடுத்துருது. அதே வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணையும் அவங்க கவாத் பண்ணாமல், கவாத் மீன்ஸ் அந்த கண்ணை வந்து வெட்டி விட அப்படியே விட்றதுனால கிளைகளை வந்து சீக்கிரம் பூச்சி விழுந்து அந்த கிளைகள் காஞ்சி போய் ரீசைக்கிள் அவங்க பண்ணுறது கிடையாது. இட்லி பூவில் வந்து விவசாயத்தில் இங்கே பாருங்கள், அழகாக ஒரு விவசாயி கொஞ்சமாக தான் அவங்க விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி கவாத்து பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது எப்படி துளுத்துருக்கு, எப்படி பூ பூத்துருக்குன்னு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் கவாத் பண்ணியிருக்காங்க. துளிர் எப்படி விட்டுருக்கு பாருங்கள். இது அப்படியே மருந்து போட்டு தண்ணி விட்டோம்னா இது ஒரு கிளை ஏந்திரும், சூப்பராக கிளை ஏந்திரும். கிளை ஏந்தி வந்து பூக்கள் அதிகம் நம்மளுக்கு கொடுக்கும். பெரும்பாலும் நம்ம பூக்கள் வந்து மாலையில் கட்டுறவாசி இது நல்லா மார்க்கெட்டில் வந்து கிலோ கணக்கில் எடுத்துக்கிறாங்க. இந்த விவசாயி வந்து சந்தைக்கு வந்து பிச்சுட்டு வந்து கிலோ கணக்கில் கொடுத்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி வெட்டியிருக்காங்க பாருங்கள், கழிச்சிருக்காங்க பாருங்கள். சில பேர் இந்த அடியில் அடியில் அந்த குச்சியில் வந்து வெட்டிடுவாங்க. வெட்டிட்டா வேர்லேருந்து துளுக்கிறது உங்களுக்கு பம்பல் எடுக்காது. கவாத் பண்ணுறது இதே மாதிரி குச்சியில் அழகாக சின்ன அருவாவோ இல்லை அதுக்குன்னு வெட்டுற கத்திரிக்கோலை வச்சோ நம்ம வெட்டணும். குச்சி வெட்டுற கத்திரிக்கோல் வச்சுருப்பாங்க, அது மாதிரி வச்சு வெட்டினா தான் நல்லா துளுக்கும். அப்படி இல்லைன்னா சீக்கிரம் பட்டு போயிடும். இதிலே ஒரு கன்று அவங்க பட்டு போய் வச்சுருக்காங்க, அதையும் பார்ப்போம். இந்த கன்று தான் பட்டு போச்சு. எப்படி வெட்டியிருக்காங்க பாருங்கள். இது மாதிரி காஞ்சி போயிடும். இந்த தூர் எப்படி காஞ்சி போச்சு பாருங்கள். இவங்க வந்து வெட்ட தெரியாமல் நல்லா பிடிச்சி கிளையில பிடிச்சி வெட்டியிருக்காங்க. இந்த இடத்துல துளுக்குது, துளுக்கு ரொம்ப நாளாக ஆகும் வரத்துக்கு. இது அவங்க குத்து அவங்களுக்கு சேதம் தான், ஏன்னா சீக்கிரம் தழைச்சி வராது. உங்களுக்கு இதே மாதிரி வெட்டுறதுனால இந்த இட்லி பூ வந்து சூப்பராக வந்து துளுத்து வரும், உங்களுக்கு சீக்கிரம் பூக்களும் தரும். துளுத்து வரப்போ எப்படி முட்டுலாம் வச்சிருச்சு பாருங்கள். இதை குத்தி விடலாம். இப்படி கரையாம்புத்தெல்லாம் இருக்கக்கூடாது. இப்படி கரையாம்புத்து இருந்துச்சுன்னா அந்த வேரில் இருக்கிற மண்ணை வந்து வெளியில் எடுத்து தள்ளிடும். அப்படி தள்ளினால அந்த செடி வந்து வேர் விடாது, சீக்கிரம் செத்துரும். நம்ம சொந்த கல்லங்கிற இது கொஞ்சம் ஒரு இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு ஐம்பது குத்து அறுபது குத்து தான் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நம்மளே வந்து இதுக்கு என்ன செய்யலாம், கொத்தி விடலாம். கொத்தி விட்டு தண்ணி பாய்ச்சலாம். தண்ணி விடுறதுனால நல்லா நா துளுக்கும். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கவாத்து பண்ணுறது இந்த கொல்லையில் எப்படி இந்த கிளையை கழிச்சு விடுறதுன்னா, இது மாதிரி கிளைகளை சின்ன சின்ன ஸ்லீவ் கிளைகளை வச்சு தான் கழிச்சு விடணும். அப்போ தான் நம்ம மருந்து விட்டு தண்ணி ஊற்றுறதுனால இது துளுத்து வரும்னு சொல்கிறாங்க. துளுத்து இது மாதிரி கிளையேந்தி நிறையா பூக்கள் தரும்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வெட்டுறதை வந்து அதை பார்த்து வெட்டணுங்கிறாங்க. அப்படியே ஒரு அடி அந்த குச்சிலேருந்து வந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி ஒன்றரை அடிக்குள்ளே விட்டுறதை விட்டு அழகாக நறுக்கியிருக்காங்க. சூப்பராக வெட்டியிருக்காங்க பாருங்கள்.
இது மாதிரி இட்லி பூ வெட்டி விவசாயம் பண்ணுறது அதிகம் நம்மளுக்கு வந்து லாபத்தை தரும். செடியும் நம்ம இப்போ வைக்க நடவு செய்ய வேண்டியதில்லை. இது மாதிரி பெ பெரிய குத்தெல்லாம் ரொம்ப நாள் குத்து இதெல்லாம் இந்த குத்தெல்லாம் பேத்து நடுவில் வச்சா முளைக்காது. அதுக்காக நம்ம பார்த்து வந்து வெட்டி அதுக்கு உரம் வச்சு அது தண்ணி விட்டு லாபம் எடுக்கலாம். இது மாதிரி கரையெல்லாம் நிறையா வந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் போட்டுடணும். இந்த மருந்து போடாமல் விடுறதுனால இந்த செடி வந்து ஆபத்து. இன்னொரு செடி காமிக்கிறேன் பாருங்கள், தண்ணி விட்ருக்காங்க, எப்படி துளுத்துருக்கு பாருங்கள், சூப்பராக துளுத்துருக்கு இட்லி பூ. இது மாதிரி பைப்பு வச்சு இவங்க தண்ணி விடுறாங்க, சூப்பராக இருக்குது. கிளைகளும் எப்படி ஏந்திருக்கு பாருங்க, கிளைகளும் சூப்பராக ஏந்திருக்கு, கிளைகளும் ஏந்திருக்கு, நல்லா துளுத்துருக்கு பாருங்கள், எப்படி துளுத்துருக்கு பாருங்கள். இது மாதிரி தேர்வு பண்ணி செடி விடணும். எப்படி துளிர் துளுத்துருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி பண்ணுறதுனால செடி சாகாது, சீக்கிரம் சாகாது. நம்ம கண்ணையும் இப்போ க கண்ணு வெட்டி வைக்கணும்னா இந்த குச்சி வெட்டி வைக்கலாம் தனியாக. இந்த கண்ணை உடச்சி மூணாக வைக்கலாம். ஏன்னா நீளமாக இருக்குது, குச்சி நீளமாக இருக்குது. இது பாருங்கள், வெட்டி விட்டுறது அழகாக வெட்டி விட்ருக்காங்க பாருங்கள், அழகாக கிளைய கிளையேந்தி இருக்குது. இது மாதிரி இருந்தாலும் நல்லா லாபம் நம்ம அடையலாம். உங்கள் இட்லி பூ தோட்டத்தையும் நல்லா விவசாயம் பண்ணி லாபம் வருமாறு கேட்டு சொல்லிக்கிறேன். இவங்க எப்படி கவாத் பண்ணியிருக்காங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் விவசாயம் பண்ணி லாபம் அடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Subscribe பண்ணுங்கள். Thank you friends.